செங்கொடிகளாக பிறந்த இடம். அந்த செங்கொடிகளையெல்லாம் வளைக்கிறதுக்காக அவங்க நிறைய நேரம் டீ கடையில் போய் உட்காருவாங்க, வடை சாப்பிடுவாங்க. இந்த மாதிரிலாம் வளர்த்தணும். இன்றைக்கு ஒரு நல்ல நிலையில் இருக்கிறோம். இதே நேரத்தில் நம்மளுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய திமுக இன்னும் கொஞ்சம் INTUC என்ற பேரியக்கத்திற்கு பல்வேறு பணிகளை செய்தால் இன்னும் வேகமாக நாம் இந்த செங்கொடிகளை எல்லாம் இங்கிருந்து அகற்றி விடலாம். ஆனால் இன்றைக்கு இவன் சொன்ன மாதிரி செல்போனு, லேப்டாப் இதெல்லாம் வந்ததுனால சங்கத்தினுடைய அந்த போராட்ட குணம் கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாயிட்டு இருக்குது. அந்த போராட்டத்துக்கு பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நம்மளுடைய சாத்வீகமான தரையிலேயே நமக்கு அண்ணா ஜிஆர் அவர்கள் கற்றுக் கொடுத்த பாதையிலே சென்று பல்வேறு பிரச்சனைகளை நாம் வென்றிருக்கின்றோம், வென்று காட்டிருக்கின்றோம். யாரும் அதை மறுக்க முடியாது. நம்ம டெப்டி அவர்கள் இரண்டே இரண்டு நிமிஷம் பேசி அடுத்து தலைவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்க வேண்டுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
நமக்கு ஒரு சந்தோஷமா இருக்கு. புரிஞ்சவங்க கை தட்டுங்க, பலமா கை தட்டுங்க. அப்ப எல்லாருக்கும் புரிஞ்சிருக்காரு இல்லையா? இங்க உட்கார்ந்து இருக்கணும் பார்க்கும்போது நமக்கு ஒரு சந்தோஷம், புரிஞ்சிருக்கும், எல்லாருக்கும் புரிஞ்சிச்சுன்னு அர்த்தம். சரி, ரொம்ப நேரமா இந்த ஒசூர் INTUC பத்தியே முன்ராஜ் சொல்லிட்டாரு, சுந்தர்ராஜ், செல்வம், இவங்கெல்லாம் இந்த நம்ம ஒசூர் INTUC பத்தி எல்லாம் முண்டாஜி கொடுத்தா ஒசூர் INTUC ஃபுல்லா A to Z பேசுறாரு. இங்க பேசுறதுக்கு நம்ம சப்ஜெக்டே இல்லை. இந்த கடந்த ஒரு போன வருஷம் அப்போ எப்பவுமே முண்டாஜி பேசுனா அடுத்த சப்ஜெக்ட் இருக்காது நமக்கு. போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் ஒரு மாவட்ட மாநாடு நடத்தணும். அப்போ நம்ம மாநில தலைவர் கடைசியாக வந்தாரு. அது அடுத்து இப்போதான் நம்ம கிட்ட வந்திருக்காரு. நடுவில் நீண்ட கேப்பு, நமக்கு தலைவருக்கும் சில உடல்நிலை காரணமாக அவரும் நம்மளால மீட் பண்ண முடியல. இன்னைக்கு இவங்க ரெண்டு பேரும் வந்திருக்காங்க.
நமது மாநிலத்தை நமக்கு INTUC சாபமோ என்னமோ, நம்ம மாநில தலைவருக்கு பல பிரச்சனைகள், நம்ம தொழிற்சங்கத்தில் இருக்கவங்களே பிரச்சனை பண்ணி இதெல்லாம் சமாளித்து இன்னைக்கு தொழிற்சங்கத்தை நடத்தி வர்றாரு. கடந்த 2 மாதத்துக்கு முன்னாடி கூட திண்டுக்கல் மாநாடுக்கு நானும் ராஜேந்திரன் போயிருந்தோம். அங்கேயும் பெரிய பிரச்சனை. அந்த பிரச்சனையில சால்வ் பண்ணி தலைவர் வந்து அந்த மீட்டிங்கை நல்லபடியாக முடிச்சு கொடுத்தார். ஏன் தெரியுமா, இது மாநில தலைவர் வந்திருக்காரு, அதுக்காக நான் அவரை பற்றி தான் பேசுகிறேன்.
இந்த மாவட்ட INTUC கூட்டம் ரொம்ப ஷார்ட்டான நேரத்தில் காலதாமதமாக ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. ஆக்சுவலாக 10 மணிக்கு ஆரம்பிச்சிருக்கணும். 11 மணிக்கு ஆரம்பிச்சுட்டு பெரிய பெரிய பேச்சாளர்கள் மைக்கெல்லாம் கொடுத்துட்டு சாப்பாடு வந்துடுச்சு சாப்பிட்ணுன்னாக்கா எப்படி முடிக்கிறது, என்ன பண்ணுறது? முனிராஜ் அவருடைய வரலாறு பேசணுன்னாவே அவருக்கே ஒரு நாள் வேணும். எங்கே போகிறது? என்ன மீட்டிங்? அது INTUC பேரியக்கம்ங்கிறது இந்தியாவை மீட்டெடுத்து இன்றைக்கு மிக சிறப்பாக பொருளாதாரம் முன்னேறி இருக்குன்னா அது காரணம் INTUC தான். எத்தனையோ சங்கங்கள் வரலாம் போகலாம், ஆனால் காந்திய வழியில் வந்த நமது சங்கம் இந்தியாவினுடைய வளர்ச்சியில் பெரும் பங்கை ஆற்றியிருக்கிறது. நமது சங்கத்திலிருந்து 2 ஜனாதிபதிகள் உருவாக்கியிருக்காங்க. வி.வி. கிரி கர்நாடகாவில், தமிழ்நாட்டில் ஆர். வெங்கட்ராமன், பல்வேறு அமைச்சர்கள் வாழப்பாடி ராமமூர்த்தி, ரங்கராஜன், குமாரமங்கலம், இப்படி பலர். இப்போ தலைவர் கூட வாய்ப்பு கொடுத்திருந்தா கண்டிப்பாக மத்தியில் அமைச்சரவையில் இடம் பெறலாம். ஆனால் இனிமே இங்கே விட போறதில்லை யாரும் நமக்கு. அந்த அளவுக்கு நம்முடைய சங்கமும் நம்முடைய காங்கிரஸ் பேரியக்கம் இந்த அளவுக்கு வளர்ந்திருக்கிறது, வந்திருக்கிறது, தேய்ந்திருக்கிறது. அதனால எனக்கு முன்னால பேசினார் தம்பி செல்வம், கொடிகாத்த குமரன். இந்த செல்வம், நம்ம சுந்தரராஜன், முனியப்பன், மாரிமுத்து, ராஜேந்திரன், பெருமாள், இப்படி பல்வேறு போர்ப்படை தளபதிகள் 1979ல 80ல அவங்கள ஆற்றிய பணியெல்லாம் நினைச்சா பயமா இருக்கு. அந்த நேரம் ஒசூர் வந்து ஒரு டெரரிஸ்ட் இருந்த காலம். அரிப்பட்டிருந்தாரு, நிறைய பட்டிருந்தாங்க. இது வந்து தீவிரவாதிகளுடைய கோட்டை. பக்கத்துல கர்நாடகா, இந்த பக்கம் ஆந்திரா, மத்தியில தமிழ்நாடு. அப்படிப்பட்ட நேரத்தில் கம்யூனிஸ்டுகள், அதே போல திமுக ஆளுங்கட்சி, LPF கட்சி, இதெல்லாம் வீரியமாக இருந்த நேரம்.
நம்மகிட்ட பவர் கிடையாது, எதுவுமே கிடையாது. இவங்கெல்லாம் நடந்து சென்று அடிபட்டு உதைப்பட்டு, இந்த முத்தப்பா இருக்காரு, இருக்கிறதே தெரியல, மீசை மட்டும்தான் தெரிஞ்சா, என்னால மன்னிக்குவோம் முத்தப்பா, இன்னும் நிறைய பேர் இருக்காங்க, வரிசையா சொல்லிக்கிட்டே போலாம். நடந்தே சென்று காந்தி எப்படி சத்தியாகிரகம் செய்து இந்தியாவிற்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தாரோ அது போல இவங்களும் அவ்வளோ போராட்டத்தில் சந்திச்சிருக்காங்க. அவங்க அடிப்படாத இடமே கிடையாது. அதுக்கு பிறகுதான் தலைவர் என்கிட்ட சொன்னாரு. அப்புறம் நானும் சரி போய் சிப்காட்டில் இருக்கக்கூடிய பல்வேறு கம்பெனியெல்லாம் நம்ம சங்கத்தை வளர்க்கணும் அப்படின்ட்டு அருமை தலைவர் மனோகரன் அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு சொன்ன பிறகு ஒரு TVS 50 moped கொடுத்தோம். இன்னைக்கு தொழிற்சங்க தலைவர்கள்லாம் ஆடி காத்துல கார்ல போறாங்க, ஆடி காத்துல போல ஆடி கார்ல போறாங்க. ஆனா அன்றைக்கு தொழிற்சங்கத்தை வளர்த்தவர்கள் சைக்கிள்லையும் நடந்தும் போயிட்டு இந்த சிப்காட்ல ஓசூர்ல எவ்வளவு அனைத்து கம்பெனிகள் உருவாகி வளருவதற்கு INTUC. இங்கே தொழிற்பேட்டையை கொண்டு வந்தது INTUC. நிறைய பேர் நிறைய கதைலாம் சொல்றாங்க, பிரஸ்காரெல்லாம் இருக்காங்க, பதிவு செஞ்சுக்கணும். இங்க தொழிற்பேட்டை வந்தது காங்கிரஸால, அது வளர்க்கப்பட்டு முன்னேற்றத்திற்கு கொண்டு வந்தது காங்கிரஸ், INTUC. மரியாதைக்குரிய அமரர் அப்பாவு பிள்ளை அவர்கள் அப்பொழுது தலைவராக இருந்து, அதற்கப்புறம் சட்டமன்ற உறுப்பினராக இருந்து பல்வேறு தொழில் அதிபர்களை எல்லாம் வரவேற்று அவர்களுக்கு தேவையான வசதிகள் எல்லாம் செய்து கொடுத்து சி சுப்பிரமணியம் என்ற மாமேதை இங்கே தொழிற்சங்க தொழிற்பேட்டையை ஆரம்பித்தார். இப்ப யாரோ ஸ்டிக்கர் ஒட்டிக்கிறாங்க, ஆனா காங்கிரஸ் பேரியக்கமும் INTUCயும் இணைந்துதான் இந்த நவ இந்தியாவை உருவாக்கி இருக்கிறது என்பதை சொல்வதற்கு ஆள் இல்லை. அவ்வளவுதான். நம்மளை பற்றி பேசுறது நம்ம ஆளே கிடையாது. ஏன்னா நம்ம பவர்ல இல்லை. 60 ஆண்டுகளாக காங்கிரஸ் ஆட்சியிலே இல்லாத காலத்திலும் கூட காங்கிரஸ் தொண்டர்களும் INTUC தொழிற்சங்க வீரர்களும் இந்த இயக்கத்திலே தொடர்ந்து பணியாற்றுவது என்பதே பெரிய விஷயம். நம்ம அப்படி வாழ்ந்துட்டு இருக்கோம். காரணம் என்னன்னா, நமக்கென்று ஒரு தேசிய உணர்வு இருக்கிறது, தேசிய பற்று இருக்கிறது. மக்கள் மீதும் சமுதாயத்தின் மீதும் நாட்டின் மீதும் தொழிலின் மீதும் நமக்கு விட்டு சென்ற தலைவர்கள் நமக்கு அவ்வளவு தூரம் விஷயங்களை சொல்லியிருக்காங்க. இந்த செல்வம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இவர் முத்தப்பா, அப்புறம் இன்னொரு நண்பர் பாய் ஹுசேன், இவங்க எல்லாருமே இன்னும் நிறைய பேர் சொல்லலாம். தலைவர் சொன்னது போல மாரிமுத்துலாம் அங்கிருந்து வரணும்னாக்கா பாதுகாப்பே இல்லை. இதுல இருந்து ஃபர்ஸ்ட் காஸ்டிங், அது என்னன்னா பிரீமியர் காஸ்டிங், பிரீமியர் காஸ்டிங் பொட்டல் இப்போ அது எங்க இருக்குன்னே தெரியல.
சேல்ஸ் பண்ணிட்டாங்க. இப்படி எல்லா தலைவர்களும் வளர்த்தெடுத்த இந்த ஒரு இயக்கம் இன்னைக்கும் INTUCன்னு சொன்னா ஒரு மரியாதை இருக்கு. INTUC தலைவர்கள் சொன்னா எந்த நிறுவனமாக இருந்தாலும் சரி, அது அரசாங்கமாக இருந்தாலும் சரி, அரசு துறை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, INTUCனா ஓகே, அவங்க வந்து ஃபேரா இருப்பாங்க, நியாயமா இருப்பாங்க, நாட்டின் வளர்ச்சியில் அக்கறை கொண்டவர்களாக இருப்பார்கள்.
இந்த விதமான போராட்டங்களையோ ஒரு இதையோ இன்றைக்கு இருக்கக்கூடிய நம்முடைய பெருந்தலைவர்கள் மேலே இருந்து சொல்கிற காரணத்தினால எந்த விதமான போராட்டமும் நாம் நடத்தாமல் இருக்கிறோம். இன்றைக்கு நம்முடைய செயல் தலைவர் குப்புசாமி அவர்கள் சொல்லியிருக்கிறார், விரைவிலேயே ஒசூர் மாநகரத்தில் INTUC மாபெரும் போராட்டத்தை நடத்தும் என்பதை தெரிந்து கொண்டு உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல தமிழ்நாட்டிலே தான் வேலை வாய்ப்புக்கு உறுதி சட்டம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. ஆனால் கடந்த 10 வருடங்களாக யாரெல்லாம் பணி நிர்ணயம் செய்திருக்கிறார்கள் என்று சட்டப்பூர்வமாக கேள்வி கேட்டதற்கு வந்திருக்கக்கூடிய பதில், தமிழ்நாடு பூரா 10 பேரை நாங்கள் நிரந்தரம் செய்திருக்கிறோம் என்று நம்முடைய தொழில் நல வாரியத்தில் தொழில் துறையிலே இருந்து எனக்கு பதில் வருகிறது. ஆகவே நாங்கள் தொடர்ந்து செயல்பட வேண்டியதெல்லாம் செய்து கொண்டுதான் இருக்கின்றோம். இந்த கூட்டத்தின் வாயிலாக தமிழ்நாடு அரசுக்கு ஒரு விண்ணப்பம் என்னவென்றால், தமிழ்நாடு தான் வேலை உறுதியும் வேலை நிரந்தரம் செய்ய வேண்டும் என்ற சட்டம் இயற்றப்பட்டிருக்கிறது. ஆனால் அதை நிர்வாகம் எந்த விதமான அரசு பணிகளிலும் செய்வதில்லை. உதாரணமாக இன்னைக்கு பார்க்கலாம், நீங்கள் ஒரு தமிழ்நாட்டு IAS ஆஃபீஸரை ஒரு மாதம் ஜெயில் தண்டனை போட்டிருக்காங்க. அந்த மாதிரி நாமளும் போராட்டத்தை சேர்த்து தூங்குகின்ற தொழிலாளர் நலத்துறையை எழுப்ப வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்கிறேன். இவரெல்லாம் நாமெல்லாம் பேசியாச்சு. நம்முடைய மாநில தலைவர் என்ன சொல்றாருன்னு நம்ம கேட்கவே இல்லை.
உங்கள் அனைவருக்கும் முதலிலே தனிப்பட்ட முறையிலும் தமிழ்நாடு INTUC சார்பிலும் என்னுடைய பணிவான வணக்கத்தினையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதிக நேரம் எடுத்துக்கொள்ள விரும்பவில்லை. ஏனென்று சொன்னால் சாப்பிட்றதுக்கு உண்டான டைம் ஆயிடுது. நானும் இந்த நிகழ்ச்சியை முடித்துக்கொண்டு களஞ்சியம் அவர்களும் தருமபுரி மாவட்ட கவுன்சில் கூட்டத்தில் 4 மணிக்கு கலந்து கொள்ள வேண்டியிருப்பதனால் ஓரிரு நிமிடங்களிலே என்னுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். இந்திய தேசிய தொழிற்சங்க காங்கிரஸை பற்றிய வரலாற்றை பற்றிய சில கூறுகளை எல்லாம் எனக்கு முன்னாலே பேசிய தலைவர்கள் குப்புசாமி, சுந்தரராஜன், திரு மனோகரன் போன்ற பல்வேறு தலைவர்கள் INTUC பேரியக்கத்துடைய பெருமையை பற்றி எல்லாம் சொன்னார்கள். மறைந்த தொழிற்சங்க மாமேதை ஜி ராமனுஜத்தினால் வளர்க்கப்பட்ட INTUC பேரியக்கம் இந்தியாவிலே பணியாற்றக்கூடிய 70 கோடி தொழிலாளர்களுக்கும் இன்றைக்கு நிறுவனத்திற்கு வேலைக்கு சென்று என்னென்ன சலுகைகள் சட்டத்தின் மூலம் பெறுகின்றார்களோ, இந்தியாவில் உருவாக்கப்பட்ட தொழிலாளர் சம்பந்தப்பட்ட 44 சட்டங்களையும் உருவாக்கிய பெருமை INTUC பேரியக்கத்திற்குண்டு, காங்கிரஸ் பேரியக்கத்திற்குண்டு. அதை நாம் மறந்துவிடக்கூடாது. ஆனால் தொழிலாளர்கள் அதை இன்று மறந்துவிட்டனர் என்பதுதான் உண்மை. ஒரு சட்டமும் கூட தொழிலாளர்களுக்கு சாதகமான சட்டமாக காங்கிரஸ் ஆட்சிக்கு பின்னால் நிறைவேற்றப்படவே இல்லை. மோடி அரசாங்கத்தால் இன்றைக்கு கொண்டு வரப்பட்டுள்ள புதிய சட்டம் என்பது பல நிலைகளிலே தொழிலாளர்களுடைய உரிமைகளை பறிக்கின்ற வகையிலே, தொழிலாளர்களுடைய நலன்களுக்கு எதிரான வகையிலே இருக்கின்றது என்பதை நாம் அனைவரும் நன்கறிவோம். பல்வேறு விஷயங்களை பற்றியெல்லாம் பேசுவதற்குண்டான நேரம் இல்லை. ஆனாலும் கூட இந்த பிராந்தியத்திலே இந்தியாவிலேயே உற்று நோக்குகின்ற ஒரு நகரமாக இன்றைக்கு செயல்படுகிறது என்று சொன்னால் அது ஒசூர் நகரம் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. இந்த ஒசூர் நகரத்திலே INTUC பேரியக்கத்தினை கடந்த 40 ஆண்டுகளுக்கு மேலாக பல்வேறு சிரமங்களுக்கிடையே கட்டி வளர்த்து தொடர்ந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய அன்பு தலைவர், அகில இந்திய தலைவர் டாக்டர் சஞ்சீவ ரெட்டி அவர்களுடைய உண்மை தொண்டர்களாக, இயக்கத்தினுடைய உண்மை விசுவாசிகளாக அன்பு தலைவர் சஞ்சீவ ரெட்டியினுடைய போர்ப்படை தளபதிகளாக இருந்து இரட்டை குரல் துப்பாக்கியாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற அன்பு தலைவர் திரு மனோகரன் அவர்களையும் அன்பு சகோதரர் திரு குப்புசாமி அவர்களையும் இந்த நேரத்தில் தமிழ்நாடு INTUC சார்பில் நான் பாராட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். குப்புசாமி அவர்கள் பேசுகின்ற பொழுது சொன்னார், எப்படிப்பட்ட தியாகங்களை எல்லாம் இந்த பிராந்தியத்திலே INTUC பேரியக்கம் செய்து நிறுவனங்களிலே தொழிலாளர்களுக்கு உண்டான சேவைகளை எல்லாம் செய்திருக்கிறது என்று சொன்னார். அதை பற்றி எல்லாம் பேச வேண்டுமானால் நீண்ட நேரம் பேச வேண்டும். எல்லோருக்கும் தெரியும், தொழில் உறவு என்று சொன்னால், தொழில் உறவுக்கு உலகத்துக்கு எடுத்துக்காட்டுகின்ற நிறுவனம் என்று சொன்னால் அது TVS குழுமம் என்பது எல்லோருக்கும் தெரியும். அதே மாதிரி அந்த தொழில் உறவனை உருவாக்கி வழிப்படுத்தி வழி நடத்தி செல்லுகின்ற ஒரு மாபெரும் தலைவராக இருக்கிறார் என்று சொன்னால் திரு குப்புசாமி அவர்கள், அது மிகையாகாது. பெரிய பாரம்பரியத்துக்கு சொந்தக்காரராக அரசியலிலும் வெகுவாக கால் ஊன்றி இந்த பிராந்தியத்திலே தொழிற்சங்க இயக்கத்தையும் வழிநடத்தி வருகின்ற மரியாதைக்குரிய தலைவர் மனோகரன் அவர்களை பற்றி நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, அது உங்கள் அனைவருக்குமே தெரியும். இருந்தாலும் கூட தொழிலாளர் நண்பர்கள் சிந்திக்க வேண்டிய விஷயம் என்னவென்று சொன்னால், தொழிற்சங்க இயக்கம் ஆரம்பிக்கப்பட்ட காலத்திலே இருந்து இன்றைய காலம் வரை கடந்த 80 ஆண்டுகளாக அல்லது 90 ஆண்டுகளாக என்று நீங்கள் எடுத்துக்கொண்டாலும் கூட ஒவ்வொரு 10 ஆண்டு காலகட்டத்திலே தொழிற்சங்கத்துடைய நடைமுறைகள் மாறி வந்திருக்கின்றன. பல்வேறு மாற்றங்களுக்கு தொழிற்சங்க நடவடிக்கைகள், தொழிலாளர்களுடைய நடவடிக்கைகள், தொழிற்சங்க தலைவர்களுடைய நடவடிக்கைகள் எல்லாம் மாறி மாறி நடைபெற்றுக் கொண்டிருப்பதை நாம் அனைவரும் வருவோம். அதை பற்றி நாம் அதிகமாக பேச வேண்டும். INTUC பேரியக்கம் சுந்தரராஜன் அவர்கள் பேசுகின்ற பொழுது பல்வேறு வருத்தங்களோடு பேசினார். பல்வேறு கோரிக்கைகளை எல்லாம் நிறைவேறவில்லையே, PF என்று ஒரு அலுவலகம் இங்கே இல்லையே, அதனால் எப்படிப்பட்ட சிரமங்களுக்கெல்லாம் ஆளாகிறோம் என்ற பல்வேறு கருத்துக்களை, குறைகளை எல்லாம் சொன்னார். அதை முழுமையாக தமிழ்நாடு INTUC ஏற்றுக்கொள்கிறது. ஆனால் கடந்த சில ஆண்டுகளாக அகில இந்திய INTUC அகில இந்திய அளவிலே அமைக்கப்படுகின்ற அரசாங்க கமிட்டிகளை எல்லா இடங்களிலும் முதன்மையான சங்கமாக, பெருவாரியான உறுப்பினர்கள் கொண்ட சங்கமாக எல்லா கமிட்டியிலும் இருந்து வந்தது. ஆனால் மோடி அரசு ஆட்சிக்கு வந்ததுக்கு பின்னாலே காங்கிரஸ் பேரியக்கத்தினை பலவீனப்படுத்துகின்ற வகையிலும் INTUC பேரியக்கத்தினை பலவீனப்படுத்துகின்ற வகையிலும் எந்த விதமான பிரதிநிதித்துவம் கொடுக்கப்படாத நிலையிலே தான் இன்றைக்கு அகில இந்திய INTUC பேரியக்கம் தொடர்ந்து மிகவும் வலுவாக அன்பு தலைவர் டாக்டர் சஞ்சீவ் ரெட்டி அவர்கள் தலைமையிலே 3,30,00,000 உறுப்பினர்களை உள்ளடக்கிய ஆசியாவிலேயே மிகப்பெரிய தொழிற்சங்கமாக தொடர்ந்து வருகின்றது. அதனால சில சமயங்கள்ல நமக்கு அந்த கமிட்டிகள் அகில இந்திய சங்கம் போய் உட்கார்ந்து சில பணிகளை உடனடியாக செய்யக்கூடிய வாய்ப்பினை நாம் இன்றைக்கு சற்று இழந்திருக்கிறோம். அதுதான் உண்மை. ஆனால் அதற்கு முந்தைய காலகட்டத்தில் எந்த கோரிக்கைகளாக இருந்தாலும், எந்த துறையை சார்ந்த கோரிக்கைகளாக இருந்தாலும் INTUC பேரியக்கம், மறைந்த தொழிற்சங்க மாமேதை ஜி ராமானுஜம் அவர்களும் சரி, அவரை தொடர்ந்து வழிநடத்தக்கூடிய டாக்டர் சஞ்சீவ் ரெட்டி அவர்களும் சொல்லி எந்த கோரிக்கையையும் பின்வாங்காமல் தொடர்ந்து இது நாள் வரையில் தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரே இயக்கம் INTUC பேரியக்கம். ஆனா அதுக்கு விளம்பரம் கொஞ்சம் கம்மியா இருக்கு. எல்லா வெற்றிகளுக்கும் சொந்தக்காரர்களாக INTUC பேரியக்கத்தை சேர்ந்த தொண்டர்கள் இருப்பார்கள், தொழிலாளர்கள் இருப்பார்கள், தொழிற்சங்க தலைவர்கள் இருப்பார்கள். ஆனால் அவர்களுக்கென்று போதுமான விளம்பரம் இல்லை. எல்லா தியாகங்களையும் செய்தவர்கள். யசூர்ல சொன்ன மாதிரி பலமுறை நான் கேள்விப்பட்டு எல்லாரும் ரத்தம் சிந்தி வளர்த்த இடம் இந்த ஒசூர் மாநகரம். ரத்தம் பல தலைவர்கள் INTUC பேரியக்கத்தில் இருக்கக்கூடிய தலைவர்கள் ரத்தம் சிந்தி தொழிற்சங்க இயக்கத்தை வளர்த்தது. எல்லா ஊர்கள், எல்லா இடங்களும், என்னை உட்பட நானும் மற்ற எதிரி தொழிற்சங்க தலைவனால வெட்டப்பட்ட இந்த இடத்துல வெட்டி இந்த இடத்துல நரம்பே இன்று வரைக்கும் இல்லை, இன்னும் இந்த கையை ஆட்ட முடியாது. எல்லோரும் எல்லா ஊர்களிலும் ரத்தம் சிந்தி INTUC பேரியக்கத்தினை தலைவர்கள் வளர்த்து வந்திருக்கின்றார்கள். ஆனால் சகோதரர் குப்புசாமி அவர்கள் சொன்னதை போன்று அதை பற்றிய பெருமைகளை எல்லாம் பல தொழிலாளர்கள் ஒரு உணர்ந்து கொள்ள முடியாத ஒரு சூழலில் இருந்து கொண்டிருக்கின்றோம். தொழிலாளர்கள், பெருவாரியான தொழிலாளர்கள் இந்த பிராந்தியத்தில் இந்த தொழிற்சங்க இயக்கத்தை வழிநடத்த வேண்டும் என்று சொன்னால் வழிநடத்துவதற்குண்டான வாய்ப்பு இந்த ஒசூர் நகரத்திற்கு இருக்கின்றது. அகில இந்திய அளவிலே தமிழ்நாடு INTUC செயல் தலைவர்களாக மாத்திரமில்லாமல் அன்பு சகோதரர் குப்புசாமி அவர்களும் திரு மனோகரன் அவர்களும் அகில இந்திய INTUC செயலாளர்களாகவும் இருந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை நீங்கள் மறந்துவிட வேண்டாம். எல்லா விதமான கோரிக்கைகளையும் நிறைவேற்றுகின்ற வலிமை பெற்ற தொழிற்சங்க தலைவர்களாக இந்த பிராந்தியத்திலே இரு பெரும் தலைவர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்களை முழுமையாக பயன்படுத்திக் கொள்வதற்குண்டான வாய்ப்பினை நீங்கள் உருவாக்க வேண்டும் என்பதுதான் தமிழ்நாடு INTUC கோரிக்கை. எனக்கு முன்னால் பேசிய நண்பர் சொன்ன மாதிரி முன்பெல்லாம் தொழிற்சங்க இயக்கம் ஆரம்பிக்கிறது என்று சொன்னால், நாங்கெல்லாம் தொழிற்சங்க இயக்கம் ஆரம்பிக்கிறப்போ எங்களோட கம்பெனி மாத்திரம் ஆரம்பிக்கிறது, எல்லா கம்பெனிகளும் எல்லா துறைகளையும் ஆரம்பிக்கும். இன்றைக்கு இருக்கக்கூடிய தொழிலாளர் நண்பர்கள் ஏதோ அவரவருடைய தொழிற்சங்க பணிகளை அந்தந்த கம்பெனிகளை பார்க்கிறார்களே தவிர மற்ற இடங்களில் போய் பார்க்கிற பழக்க வழக்கங்கள் பல்வேறு காரணங்களால் அது குறைந்து விட்டது. அதை நான் தவறு என்று சொல்ல விரும்பவில்லை.
கமிட்டி நாங்கள் தான் வாழப்பாடியார் தலைமையில் சங்கத்தை உருவாக்கணும். உருவாக்கினதுக்கு அப்புறம் அப்போது இருந்து மூணே கம்பெனி தான். லட்சுமி ஆட்டோமேட்டிக் லூம்ஸில் திரு PLS அவர்களும், பைமெட்டல் பேரிங்ஸில் அன்பு தலைவர் GR அவர்களும், பிரீமியர் காஸ்டிங்கில் வாழப்பாடியார் அவர்களும் பொறுப்பில் இருந்தார்கள். அவர்கள் தான் இருப்பார்கள். எந்த தலைவர் இருந்தாலும் அவர்களுடன் நாங்கள் சென்று அந்த கம்பெனியிலே பணியாற்றி இதுவரையிலும் நூற்றுக்கணக்கான தொழிற்சாலையிலே இன்னைக்கு INTUC இருக்கிறது. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா மாவட்ட நிர்வாகி தலைவர் சொன்ன மாதிரி பிரிமியர் காஸ்டிங்கில் தலைவர் வாழப்பாடியார் சொன்னார்னு சொல்லிட்டு போன உள்ள பேச்சுவார்த்தைக்கு பெரிய நாட்டு துப்பாக்கி எடுத்து என்னை சுட வந்துட்டான். அப்போ வெளியில இருந்து ஒரு தகவல் சொல்லி தலைவர் வந்து சமாதானமாக பேசி, அப்புறம் வாழப்பாடியார் GT Naidu கிட்ட பேசி பல போராட்டங்களுக்கு அப்புறம் தான் அந்த கம்பெனிலேருந்து வெளில வந்தோம். நிறைய பேருக்கு தொழிற்சங்கம் எப்படி வளர்ந்தது என்ற சரித்திரமே தெரியாத சிலர்லாம் இன்னைக்கு இருக்கிறாங்க. அதனால தான் சொல்ல வேண்டிய காரணம் இருக்கிறது.